அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன மிஷின் பார்க்க போகிறோம்னா, டபுள் பவர் அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து ஒரு செயின்சா மிஷின் வந்திருக்கு. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 88 சிசி வரும். இருக்கிறதுலே லோ பட்ஜெட் மிஷின்னா இந்த மிஷின் தான். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிசி வந்து 88 தான். ஆனால் வந்து இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு வந்து இது 88 சிசி கிடையாது. உங்களுக்கு பாக்ஸில் மட்டும் சும்மா உங்களுக்கு வரும் 88 சிசி போட்டிருக்காங்களா, 88 சிசின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது 88 சிசி மிஷின் கிடையாது, சாதாரண மிஷின் தான். 58 சிசி மிஷின் எப்படியோ அதே மிஷின் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிஷின்லாம் செக் பண்ணி பார்த்துருக்கோம், எல்லாமே நல்லா தான் இருக்குது. மிஷின் நல்லா இருக்குது, வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 4800 தான் அந்த மிஷின் ரேட்டு. வேணுன்றவங்க எனக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிஷினை 88 சிசின்னு போட்டிருக்கு, இது நல்லா இருக்காது, டம்மி மிஷினோ அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட வேணாம். மிஷின் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், குவாலிட்டிலேயே உங்களுக்கே தெரியும். 88 சிசி கிடையாது, ஆனால் நார்மல் மிஷின் மாதிரி தான், எல்லாமே 58 சிசி மாதிரி தான். நீங்கள் தைரியமாக வாங்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. ஒரு கம்மி ரேஞ்சில் மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லி தொலாவிட்டு இருக்கவங்க பூராமே இந்த மிஷினை நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு வெறும் 4800 தான் வரும். இந்த மிஷின் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ஆர்டர் போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வாட்ஸ்அப்போ கால் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லைன்னா கால் பண்ணிங்க அப்படின்னா நான் டீட்டெயில் மிஷினோட டீட்டெயிலெல்லாம் சொல்கிறேன். இனியுமே உங்களுக்கு மிஷின் வந்து பெரிய இதை வச்சு நம்ம எப்படி சொல்கிறோம்னா, பெரிய வேலையெல்லாம் இதை வந்து வச்சு செய்ய முடியாது. கொஞ்சம் இந்த வீட்டில் வந்து வீட்டு வேலைக்கு, தோட்டத்துக்கு இந்த மாதிரி வச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செய்கிறவங்க ஏதாவது சிம்பிளான வேலை அப்படின்னா மட்டும் இந்த மிஷின் யாராவது வேணும்னா எடுத்துக்கோங்க. இதை வச்சு பெரிய வேலையெல்லாம் செய்ய முடியாது இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். சின்ன சின்ன வேலைக்கு வந்து நீங்கள் தாராளமாக இந்த மிஷினை எடுத்து யூஸ் பண்ணலாம், தாராளமாக வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது, நல்லாயிருக்கும். இது இந்த மிஷினை வச்சுட்டு நீங்கள் பெரிய மரத்தை போய் அறுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த மிஷினோட இன்ஜின் தாங்காது. இது அவ்வளோ ஹெவி கிடையாது. உங்களுக்கு அப்படி ஹெவியாக வேணும்னா நீங்கள் ரேட் அதிகமானதில் வாங்கினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது எதுக்காக போடுறாங்கன்னா, நிறைய பேர் எல்லாமே பட்ஜெட்டில் போடுங்க, ஒரு 4000 ரூபாய்க்குள்ளே 5000 ரூபாய்க்குள்ளே போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த மிஷின் போட்டிருக்கோம். இந்த மிஷின் வெறும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4800 மட்டும்தான். இது கூட நீங்கள் டெலிவரி சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 250 ரூபா டெலிவரி சார்ஜ் மட்டும் வரும். அது மட்டும் நீங்கள் சேர்ந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆர்டர் போடுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த மிஷின் வேணும் அப்படின்னா நேரில் கூட வந்து எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நேரில் வர முடியல அப்படின்னா உங்கள் அட்ரஸ்ஸு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்கள் அட்ரஸுக்கே நாங்கள் இதை அனுப்பிச்சி விட்ருவோம். ஒரே நாள் தான் டெலிவரி. இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் போட்டிங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கே நீங்கள் எடுத்துக்கலாம் மிஷினை. உங்கள் அட்ரஸ் மட்டும்தான் மெயினு. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும். மற்றபடி பேமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் நம்மக்கிட்ட கிடையாது. சரிங்களா? அது நான் மட்டும் நாம் பண்ண மாட்டோம். அப்படி உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் தான் வேணும், பேமெண்ட் நான் பண்ணிவிட்டு நான் உங்கள் மிஷின் எனக்கு வராது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நேராக கடைக்கே கூட கிளம்பி வந்துடலாம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் எஸ்வி உரத்தில் தான் இருக்குது. எஸ்வி உரம் வாய்க்காப்பாலம் அங்கே இருக்குது கடை. நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ரொம்ப தூரம் அலையணும்னுலாம் இல்லை. நீங்கள் வர மாதிரி இருந்தால் எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்கள், அட்ரஸ் நானே அனுப்பி விட்றேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு எதுவுமே தெரில, கடை எங்கே இருக்குது தெரில அப்படின்னா அதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஒன்று நீங்கள் உடுமலைப்பேட்டை வந்துட்டு நீங்கள் எனக்கு ஃபோன் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களை நானே டேரெக்டாக இந்த கடைக்கே நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். கூட்டிகிட்டு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மிஷினை நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் மிஷின் கேட்டதுனால உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வெறும் 4800 தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரீப்ளை பண்ணுவோம். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா?